ஹாய் கைஸ் வெல்கம் டு இன்ஃபோ தமிழ் சேனல் டுடே நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா பவர் ட்ராக் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு அதை பார்த்து டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபோ தமிழ் சேனலில் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் உங்கள் ஃபோனுக்கு உடனே கூட நோட்டிஃபிகேஷனாக வந்துடும் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் பார்த்திங்கன்னா பவர் ட்ராக் ட்ராக்ட்ரு ஹீரோ நாற்பத்தி ஏழு இந்த ட்ராக்டரோட மாடல்னு பார்த்திங்கன்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வந்து இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி தான் இந்த டிராக்டரோட ஸ்டேரிங்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டியூல் கிளப்ஸ் ஆப்ஷன் வந்து அவைலபிளாக இருக்குது இந்த டிராக்டர் எவ்வளோ மணி நேரம் ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஐம்பது மணி நேரம் மட்டுமே ஓடி இருக்கு இந்த டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு எழுவது சதவீதமும் பேக் டயர் வந்து ஒரு தொண்ணூறு சதவீதமும் நல்ல கண்டிஷன் வந்து ரன் இருக்கு இந்த ட்ராக்டரோட பிரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் இந்த ப்ரைஸ் வந்து ஃபைனல் பிரைஸ் கிடையாது நீங்கள் நேரில் போய் பார்த்து நெகோஷியபிள் பண்ணிக்கலாம் இந்த ட்ராக்டர் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலவாயில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்கு இந்த டிராக்டர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனரோட காண்டேக்ட் டீட்டெயில் பின் பண்ணியிருக்கோம் நீங்கள் மறக்காம கால் பண்ணி கேட்டுட்டு நேரில் போய் ட்ரையல் பார்த்து டிராக்டர் எடுத்துக்கலாம் இந்த மாதிரியான செல் இந்த மாதிரியான டிராக்டர் ரொட்டை வெட்ட டெய்லரெல்லாம் சேல்க்கு இருந்தால் நம்ம சேனலில் மறக்காம அப்ரோச் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்